والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. புகழும் புகழ்ச்சியும் ஏகவல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே. அவனை போற்றி புகழ்ந்தவனாக இந்த உரையை நான் ஆரம்பம் செய்கின்றேன். முந்தைய உரையிலே அப்துல்லா அலி அவருடைய தியாக வரலாறை நாம் அறிந்தோம். அவர் இந்த மார்க்கத்திற்காக தன்னுடைய உயிரையே அர்ப்பணித்தார் என்ற செய்தியை நாம் அறிந்திருந்தோம். அதன் தொடர்ச்சியாக தன்னுடைய மகனாருக்கு சில பொறுப்புகளை அவர் ஒப்படைத்திருந்தார். ஒன்று, அவருக்கு இருந்த சில கடனை தன்னுடைய மகனார் அடைக்க வேண்டும். பின்பு தனக்கு இருந்த ஒன்பது பெண் குழந்தையை அவர் கரையேற்ற வேண்டும் என்ற மிக முக்கியமான இரண்டு பொறுப்புகளை தன்னுடைய மகனாருக்கு கொடுத்திருந்தார். அதை இந்த தொகுப்பின் மூலம் ஜாபிர் அலி அவர்கள் தன்னுடைய தந்தை கொடுத்த பொறுப்பை எவ்வாறு நிறைவேற்றினார்கள், எவ்வாறு இவர் அல்லாஹ்விடத்திலும் அவனுடைய தூதரிடத்திலும் சங்கைப்படுத்தப்பட்டார் என்ற செய்தியை இந்த உரையில் நாம் காண இருக்கின்றோம். இந்த உரைக்கு போவதற்கு முன்பாக அல்லாஹுடைய தூதர் தன்னுடைய இறுதி ஹஜ்ஜினுடைய பேருரையிலே ஒரு செய்தியை ஆழமாக பதிய வைக்கிறார்கள். என்ன செய்தி தெரியுமா? இங்கு வராதவர்கள் வந்தவர்களிடம் நான் கூறிய செய்தியை எடுத்துச் சொல்லுங்கள், அதை எடுத்து கூறுவது உங்கள் மீது கடமை என்ற ஒரு செய்தியை ஆழமாக பதிவு செய்கிறார்கள். அதை அடிப்படையாக கொண்டு ஜாபிர் அலி அவர்கள் ஒரு செய்தியை செய்கிறாங்க. என்ன செய்தி தெரியுமா? ஒரே ஒரு ஆடையினால் தொழுது கொண்டிருக்கிறார்கள். இந்த தொழுகையை பார்த்த சில தோழர்கள் கேட்கிறார்கள், ஜாபிரே, என்ன ஒரு ஆடையில தொழுகிறீங்க, மேலாடை கீழாடை என்று இரண்டு வேண்டாமா என்ற செய்தியை சொன்ன மாத்திரத்திலே ஜாபிர் அலி அவர்கள் விளக்கம் கொடுக்கிறார்கள். என்ன விளக்கம் தர்றாங்க? அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்திலே வாழ்ந்த நாங்கள், எங்களுக்கு இரண்டு ஆடை ஒருபோதும் இருந்தது கிடையாது. அதிகமாக நாங்கள் ஒரே ஆடையோடு தான் தொழுதோம். உங்களை போன்றவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் நான் ஒற்றை ஆடையில் தொழுதேன் என்ற மார்க்க செய்தியை மிக தெல்ல தெளிவாக நெத்தியிலே ஆணி அடித்தது போல பதிவு செய்தார்கள் இந்த ஜாபிர் அலி. ஆக இவருடைய வரலாறுகளை நாம் புரட்டும் போது இவருக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பை எவ்வாறு அவர் நிறைவேற்றினார். இவர் ஒரு காலகட்டத்திலே பனு சலமா கூட்டத்தாரிடம் இருக்கிறாங்க ஜாபர் அலி. அப்போ மிக கடுமையான நோய்வாய்ப்பட்ட நிலைமையிலே அவர் இருக்கக்கூடிய சூழ்நிலையை பார்த்து அல்லாஹ்வுடைய தூதரும் அபூபக்கர் சித்திக் அலி அவர்களும் சந்திக்க செல்கிறார்கள். ஜாபிர் அலியை பார்க்கிறாங்க, ரொம்ப நோய்வாய்ப்பட்ட நிலைமையில இருக்கிறாங்க. உடனே அல்லாஹ்வுடைய தூதர் ஒளி செய்ய தண்ணீர் எடுத்துட்டு வர சொல்றாங்க. தண்ணீர் எடுத்து வந்து அல்லாஹ்வுடைய தூதர் ஒளி செய்கிறார்கள். ஒளி செய்து முடித்து விட்டு மீதி இருக்கக்கூடிய தண்ணீரை ஜாபிருடைய முகத்திலே தெளிக்கிறார்கள். ஜாபிர் அலி எந்திரிச்சு உட்கார்ந்து இருக்காங்க. அவருக்கு கேட்ட முதல் செய்தி என்ன தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதரே, நான் மரணித்து விடுவேன் என்று அஞ்சுகின்றேன். ஏன்னா அந்த அளவுக்கு எனக்கு நோய்வாய்ப்பட்டிருக்கேன். எனக்கு என்னுடைய தந்தை கொடுக்கப்பட்ட சில பொறுப்புகள் இருக்கின்றது. என்ன பொறுப்பு? எனக்கு ஒன்பது தங்கைகள் இருக்கிறார்கள். சில சொத்துக்களையும் என்னுடைய தகப்பனார் விட்டு சென்றிருக்கிறார் அப்துல்லா அலி அவர்களும். இந்த சொத்துக்களை நான் எவ்வாறு அவர்களுக்கு பிரித்து கொடுப்பது? என்ன சட்டம் தெரியுமா? அல்லாஹ்வுடைய அல்லாஹ் தன்னுடைய திருமறை குரான்ல இறக்குறான் கலாலாவுடைய சட்டம். வாரிசு இல்லாத ஒரு சொத்தை எவ்வாறு பிரித்து கொடுப்பது? ஒரு ஆண் வாரிசு இல்ல, பெண் வாரிசு மட்டும்தான் இருக்கு. இந்த சொத்தை எப்படி பிரிச்சு கொடுப்பதுங்கிறதுக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குரானிலே இந்த சம்பவத்தின் வாயிலாக வசனத்தை இறக்குறான். அப்ப எந்த அளவிற்கு அல்லாஹ் இவரை கண்ணியப்படுத்துறான் பாருங்க. எந்திரிச்சு கேட்ட முதல் கேள்வி என்ன? தனக்கு வழங்கப்பட்ட பொறுப்பை தான் நிறைவேற்ற வேண்டும். நாம் உயிரோடு இருப்பனா இல்லையான்னு தெரியாது, ஆனால் எனக்கு வழங்கப்பட்ட பொறுப்பு, என் தந்தை எனக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பிலே நான் சரியாக நடந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரே ஒற்றை இலக்கோடு வாழ்ந்த காரணத்தினாலே எந்திரிச்சு கேட்ட முதல் கேள்வி, எனக்கு இருக்கக்கூடிய சொத்தை நான் எப்படி பிரிச்சு கொடுப்பது? ஆனா ஜாபிர் அலி மரணிக்கல, அவர்கள் நோய்வாய்ப்பட்டுதான் இருந்தாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தெளித்த பின்பாக சில நாட்களுக்கு பின்பாக சரியாகவும் செஞ்சிச்சு அவங்களுக்கு. பின்பு இவருக்கு கொடுக்கப்பட்ட, இவர் தந்தை கொடுக்கப்பட்ட ஒரு சொத்து என்ன தெரியுமா? விட்டு சென்ற சொத்து எதற்கும் பயன்பெறாத, விவசாயமே அற்ற ஒரு சில தரிசு நிலங்களை விட்டு செல்றாங்க. அதில் சில பேரிச்ச மரங்கள் அங்கும் இங்குமாக ஒரு சில பேரிச்ச மரங்கள் இருக்கின்றது. அதிலும் அந்த அளவிற்கு செழிப்பான ஒரு விளைச்சலும் கிடையாது. அந்த சூழ்நிலையில தான் அவங்க தந்தையை விட்டு செல்றாங்க. அவ்வளவுதான் சொத்து, வேற எந்த ஒரு பெரிய சொத்தும் கிடையாது. அப்ப ஜாபிர் அலி புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, எப்படி இவர் அல்லாஹுடைய அருளிலே நிராசை அடையாதவராக இருந்தார், அல்லாஹ்வின் மீது எந்த அளவிற்கு உறுதியாக இவர் நம்பி இருந்தார், அதன் காரணமாக அல்லாஹ் எந்த அளவிற்கு இவர் இவரை கண்ணியப்படுத்தினான் என்ற செய்தியை காண்பதற்கு முன்பாக அல்லாஹ்வின் மீது உறுதியாக நம்பிக்கை வைத்தால் என்ன நடக்கும் என்பதை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது அல்லாஹ் காமிக்கிறான். எதன் மூலமாக தெரியுமா? சில பறவைகள் வெளிநாட்டில இருந்து அப்படியே பறந்து வருது இரை தேடி. பல கிலோமீட்டருக்கு அப்பால் இருந்து இரை தேடி ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டிற்கு பறந்து செல்கிறது கடல் மார்க்கம் மூலமாக. அப்படி பறந்து செல்லக்கூடிய பறவைகள் இருக்கா இல்லையா? அந்த பறவைகளுக்கு இலை பாருவதற்காக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கடலுக்கு மத்தியிலே ஒரு சிறிய நிலப்பரப்பை ஏற்படுத்துகின்றான். அல்லாஹ்வின் மீது உறுதியான தவக்கல் வைத்து நம்பிக்கை வைத்து பயணிக்கிறதா இல்லையா பறவை? அந்த பறவை நிலை நிழலாறுவதற்காக, இலை பாருவதற்காக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஒரு அமைப்பை ஏற்படுத்துகின்றான். கடலுக்கு மத்தியில் இருக்கு, அங்கு அது இலை பாருகிறது, பின்பு பறந்து செல்கின்றது. பறந்து செல்லையிலையும் நீங்க பார்க்கலாம் எப்படி அது பறந்து செல்கிறது தெரியுமா? முதல் பறவை அது கிழித்து கொண்டு, காற்றை கிழித்து கொண்டு செல்கிறது. பின்பு பின்பு வரக்கூடிய பறவைகள் அதை தொடர்ந்து பயணிக்கிறது. முதல் பறவைக்கு தான் அந்த சிரமம், இரண்டாவது பறவைக்கு அந்த சிரமம் கிடையாது. அது ஒரு கட்டத்திலே சோர்வடையும் போது பின்பு இருக்கக்கூடிய பறவை செல்கின்றது, அதனுடைய இலக்கை அது அடைகிறது. அல்லாஹ் அதற்கு விதித்த உணவை அது உண்ணுகிறது. எந்த அளவுக்கு எங்க இருந்து வருது? பல கிலோமீட்டருக்கு அப்பால இருந்து வரக்கூடிய பறவை, அதற்கு அங்கு உணவு இருக்குமா இல்லையா என்று அதற்கு தெரியாது. ஆனால் இறைவன் மீது உறுதியான நம்பிக்கை, தவக்கல் வைத்து வந்ததின் காரணமாக அல்லாஹ் அதற்கு உணவளிக்கின்றான். இன்னொரு சம்பவத்தை பார்க்கலாம். அல்லாஹ் படைத்த ஒரு உயிரினத்துல முதல ஒரு கடுமையான ஒரு உயிரினம், அனைத்து விலங்குகளையும் அடித்து சாப்பிடக்கூடிய ஒரு உயிரினம். அந்த உயிரினம் ஒரு விலங்கை கொண்டு சாப்பிட்டு முடித்த பின்பு அதனுடைய வாயை திறந்து வைக்குதுங்க. அந்த வாய்க்குள் அதனுடைய பற்களுக்கு நடுவிலே அந்த மாமிசம் இறைச்சி துண்டுகள் மாற்றிக்கொண்டிருக்கும். அப்ப அல்லாஹ் ரபுல் ஆலமீனால் படைக்கப்பட்ட ஒரு இருபத்து இருபத்தஞ்சு கிராம் எடையுடைய ஒரு பறவை வருகிறது. அந்த முதலையின் வாயில் உள்ளே சென்று அதனுடைய பல்களுக்கு நடுவிலே மாற்றியுள்ள அனைத்து இறைச்சிகளையும் அது கொத்தி உண்ணுது. அல்லாஹ் ஒரு இருபத்தைந்து கிராம் எடையுள்ள பறவைக்கு உணவை எங்க வச்சிருக்கான்? முதலையோட வாய்க்குள்ள வச்சிருக்கான். அந்த உணவை எல்லாம் தின்று முடித்த பின்பு அந்த முதல்ல அதனுடைய வாயை மூட பார்க்கையில அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அந்த பறவையினுடைய தலையில ஒரு ஊசி போன்ற அமைப்பை, ஒரு செட்டப்பை ஏற்படுத்தி இருக்கிறான். அது வாய் அப்படியே மூண்டுதான். அந்த ஊசி போன்ற அமைப்பு அந்த வாயினுடைய மேற்பகுதியில குத்தவும் திருப்பி முதல்ல வாயை திறக்கும், அந்த பறவை அப்படியே பறந்து சென்று விடும். யோசிச்சு பாருங்க கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் மீது உறுதியான நம்பிக்கை வைத்தால் அல்லாஹ் உணவளிக்க போதுமானவன், அல்லாஹ் அனைத்து விஷயங்களையும் பொறுப்பேற்றுக் கொள்வான் என்பதற்காக இந்த நபி தோழருடைய வரலாறு மிக முக்கியமானது, மிக அவசியமானது. ஒரு காலகட்ட ஒரு சூழ்நிலையிலே புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஜாபிர் அலி அவரிடம் கடன்காரர்கள் வந்து தொல்லை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவர்கள் தந்தை வாங்கிய கடனை கேட்டு ரொம்ப டார்ச்சர் தாங்க முடியல. எந்த அளவிற்கு என்று சொன்னால், வீட்டு வாசலில் நின்று அவரை வெளியே கூப்பிடக்கூடிய அளவிற்கு வந்து விட்டது. அப்ப விரைந்து செல்கிறார் அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே. அல்லாஹ்வுடைய தூதர் அவருடைய வீட்டிலே இருக்கிறார்கள். ஜாபிர் அலி வீட்டை தட்டுறாங்க. யாருப்பா? நான் தான் ஜாபிர் வந்திருக்கேன். உடனே அல்லாஹ்வுடைய தூதர் கதவை திறந்த மாத்திரத்திலே ஜாபிர் அலி விளக்குறாங்க. அல்லாஹ்வுடைய தூதரே, உங்களுக்கு தெரியும், என்னுடைய தகப்பனார் கடனை விட்டுட்டு சென்றிருக்காங்க. அவர்கள் எனக்கு கொடுக்கப்பட்டதோ எதுவும் பயன்பெறாத விளைச்சலே இல்லாத ஒரு பேரிச்சம்பள தோட்டங்கள். அந்த தோட்டத்திலேயும் விளைச்சல் அந்த அளவுக்கு கிடையாது. இந்த சூழலில் என்னுடைய வாழ்க்கை பயணம் நகருகிறது. கடன்காரர்கள்லாம் வந்து கழுத்தை நெரிக்கிறார்கள். நீங்கள் தான் இதற்கு உதவ வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே வந்து ஜாபிர் அலி சொல்றாங்க. யோசிச்சு பாருங்க, அல்லாஹ் எந்த அளவுக்கு இவருக்கு பரக்கத் செய்யறான் தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஒண்ணும் கவலைப்படாதீங்க, நீங்க போங்க, போயிட்டு உங்க தோட்டத்தில அங்காங்கு சிதறி கிடக்கின்ற பேரிச்சம்பழங்களை பிறகு சில குவியல்களாக குவியுங்க, அங்கங்க கூச்சி வச்சிருங்க, நான் வர்றேன்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் ஜாபிருக்கு அறிவிப்பு செய்யறாங்க. ஜாபிர் அலி போறாங்க. அவருடைய தோட்டத்திலே ஆங்காங்கு கிடக்கின்ற பேரிச்சம்பழங்களை சிறு சிறு குவியலா வைக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் வந்த பின்பு அனைவரையும், ஜாபிரே, யார் யாரெல்லாம் உங்களிடம் கடன் பெற்றுள்ளார்களோ, உங்கள் தடை தந்தை கடன் பெற்றுள்ளார்களோ அவர்கள் அனைவரையும் வரிசையாக நிற்க சொல்லுங்கள், வரிசையாக அவர்களை வந்து பெற்றுக்கொள்ள சொல்லுங்கள் சொல்லிய மாத்திரம் ஜாபிர் அலி அனைவரையும் வரிசையாக அனுப்புறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சில துவாவை ஓதி அதில் ஊதுகிறார்கள். அல்லாஹ்வுடைய அருளின் காரணமாக, அல்லாஹ்வுடைய பெரு பேர் அருளின் காரணமாகவும் அல்லாஹ்வுடைய நியாமத்தின் காரணமாகவும் அள்ளி அள்ளி போடுறாங்க. எந்த அளவிற்கு என்று சொன்னால், சிலர் கொடுத்ததை காட்டிலும் அதிகமாக பெற்று சென்றார்கள் என்றுதான் ஹதீதிலே பதிவு செய்யப்பட்டுள்ளது. அனைவரும் பெற்று சென்று விட்டார்கள். பின்பு ஜாபிர் அலி வர்றாங்க, அந்த குவியல்களை பார்க்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், ஜாபிர் அலி சொல்றாங்க, அந்த குவியலில் இருந்து ஒரு பேர்ச்சம்பளம் கூட குறையவில்லை, அந்த அளவிற்கு அல்லாஹ் கண்ணியப்படுத்தி விட்டான். அப்ப இதுல இருந்து நமக்கு கிடைக்க வேண்டிய படிப்பினை என்ன தெரியுமா? அல்லாஹ்வின் மீது உறுதியாக நம்பிக்கை வைத்தால் அல்லாஹ் நமக்கு பொறுப்பேற்க போதுமானவன் என்பது ஜாபிர் அலி அவருடைய வரலாறிலிருந்து அறியலாம். அடுத்த முக்கியமான செய்தி, ஜாபிர் அலி அவர்கள் தபூக்குடைய யுத்த களத்திலே கலந்து கொள்வதற்காக ஒரு ஒட்டகத்திலே வருகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதருக்கு பின்பு வர்றாங்க. புகாரியிலே பதிவு செய்யப்பட்ட ஆதாரபூர்வமான ஹதீஸ். அப்படி வரக்கூடிய சூழ்நிலையிலே ஜாபிர் அலி மிகவும் தாமதமாக வந்து அடைகிறாங்க. அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறாங்க, ஜாபிரே, என்ன இவ்வளவு தாமதமா வர்றீங்க? அப்ப அல்லாஹ்வுடைய தூதரிடம் சொல்கிறார்கள், என்னுடைய ஒட்டகம் சரியாக பயணிக்க மாட்டேன்றது அல்லாஹ்வுடைய தூதரை, ரொம்ப முரண்டு பிடிக்குது. உடனே அல்லாஹ் எந்த அளவிற்கு பரக்கச் செய்யறான் பாருங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு வளைந்த குச்சியை எடுத்து அதனுடைய வயிற்று பகுதியிலே ஒரு குத்து குத்துறாங்க. உடனே ஒட்டகம் சீறி பாய்கிறது. எந்த அளவிற்கு சொன்னால், ஜாபிர் அலி அவருடைய ஒட்டகத்தை கட்டுப்படுத்த முயற்சிக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் முன்னாடி பயணிக்கிறாங்க. அவருடைய குதிரையை முந்தும் அளவிற்கு, இந்த அல்லாஹ்வுடைய தூதருடைய ஒட்டகத்தை முந்தும் அளவிற்கு ஜாபிர் அலியுடைய ஒட்டகம் செல்கின்றது. வேகத்தை கட்டுப்படுத்தி பார்க்கிறாங்க. உடனே அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறாங்க, ஜாபிரே, அந்த ஒட்டகத்தை எனக்கு கொடுத்துருங்க.
அல்லாஹ்வுடைய தூதர் ஜாபிரை பார்த்து கேட்கிறாங்க, உங்கள் ஒட்டகத்தை ஒரு ஊக்கிய அளவிற்கான தங்கத்திற்கு இதை நீங்கள் எனக்கு கொடுங்கன்னு கேட்கிறாங்க. பின்பு அந்த போர்க்களம் முடிகிறது. போர்க்களம் முடிந்த பின்பு ஒரு செய்தியை ஜாபிர் அலிட்ட கேட்கிறாங்க, ஜாபிரே உங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சா? உடனே ஜாபிர் அலி சொல்றாங்க, ஆம் அல்லாஹ்வுடைய தூதரே, எனக்கு திருமணம் ஆகிவிட்டது. யாரை நீங்க திருமணம் செஞ்சிருக்கீங்க? அஃபலா பிகரன் சையிரன், நீங்கள் ஒரு கன்னி பெண்ணை தானே திருமணம் செய்துள்ளீர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறாங்க. உடனே ஜாபிர் அலி சொல்றாங்க, இல்ல அல்லாஹ்வுடைய தூதரே, நான் ஒரு விதவை பெண்ணை தான் திருமணம் செய்துள்ளேன். அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நீங்கள் ஒரு கன்னி பெண்ணை திருமணம் செய்திருந்தால் நீங்க ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கலாமே என்று அல்லாஹ்வுடைய தூதர் பதிவு செய்த அடுத்த மாத்திரத்திலே ஜாபிர் அலி பதிலளிக்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, உங்களுக்கு தெரியும் எனக்கு ஒன்பது சகோதரிகள் இருக்கிறாங்க. நான் ஒருவேளை ஒரு கன்னி பெண்ணை திருமணம் செய்திருந்தால் என்னுடைய சகோதரிகளுக்கு யார் சீவி விடுவாங்க, அவர்களை யார் பார்த்துக் கொள்வார்கள், வருகிறவர்களுக்கு நாம் உதவியாக இருக்க வேண்டிய சூழ்நிலை அமையும். ஒரு கன்னி பெண்ணை திருமணம் செய்தால் அவரும் அவர்களில் ஒருவராகத்தான் இருப்பாரே தவிர என்னுடைய சகோதரிகளை அவர்கள் பார்ப்பதற்கு மிகவும் சிரமமாக இருக்கும். அதன் காரணமாகத்தான் நான் ஒரு விதவை பெண்ணை திருமணம் செய்தேன் என்று சொல்லிய மாத்திரத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் மிகவும் சந்தோஷம் அடைகிறார்கள். ஜாபிர் அலி சொல்றாங்க, ஃபஅக்பௌது ஃபஅக்பௌது, நான் என்னுடைய சகோதரிகளை மிகவும் நேசிக்கின்றேன் அல்லாஹ்வுடைய தூதரே என்று சொல்கிறார்கள். இந்த சம்பவத்தை நாம் வரலாறுல பார்க்கலாம். அப்ப நம்மளுடைய நிலைமை எப்படி இருக்கு தெரியுமா? ஒரு பெண் தேடுவதாக இருந்தால் நம்முடைய நிலைமை என்ன? மார்க்கம் இருக்கான்னு பார்க்க மாட்டோம், தௌஹீத் கொள்கை இருக்கான்னு பார்க்க மாட்டோம், அழகா இருக்கா, பொண்ணு சுருட்டி விட்டா ரத்தம் வருதா, இதைத்தான் நம்மளுடைய நிலைமை இருக்கிறது. எப்படி பெண் தேடுறோம்? மார்க்கத்திற்காக எவன் ஒருவன் திருமணம் செய்கின்றானோ அவன் வெற்றியாளன் அல்லாஹ்வுடைய தூதர் பதிவு பண்றாங்க. அப்ப நம்மளோட நிலைமை இருக்கு எப்படி இருக்கு? நாம் பெண் தேடுவது எந்த அடிப்படையில பெண் தேடுறோம்? பெண் அழகா இருக்கா, படிச்சிருக்கா, மார்க்கம் தெரிஞ்சிருக்கான்னு பார்க்க மாட்டோம். பெண் அழகா இருந்தா போதும், மார்க்கம் ரெண்டாவது. எந்த ஒரு ஆண் மார்க்கம் உடைய பெண்ணை திருமணம் செய்தால் அவன் வாழ்க்கையிலும் சரி மறுமையிலும் சரி அவன் வெற்றி அடையலாம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஆழமா பதிவு செய்யறாங்க. ஆக ஜாபிர் அலியோட தேர்வு எப்படி இருக்கு? தான் திருமணம் செய்வது ஒரு விதவை, அவரை திருமணம் செய்தால் என்னுடைய சகோதரியை பார்த்துக்கிடுவாங்க, தன்னுடைய குடும்பத்தை நல்ல முறையில் வழி நடத்தி செல்வார்கள். அதை கண்கூடாக அவருடைய வரலாறிலே நாம் பார்க்கலாம். அவர் இந்த திருமணம் செய்ததின் காரணமாக எந்த அளவிற்கு அந்த பெண்ணின் மூலம் இவர் கண்ணியம் அடைகிறார் என்பதை வரலாறுல காணலாம். கந்தக்குடைய யுத்தகலம். அப்போ கந்தக்குடைய யுத்தகலம் என்பது அகழ் போர். சோ குழி தோண்டிக்கிட்டு இருக்காங்க. குழி தோண்டிக்கிட்டு இருக்கிற சூழ்நிலையிலே அந்த போர்க்களத்திற்கு கொண்டு வந்த அனைத்து உணவுப் பொருட்களும் தீர்ந்து விடுகிறது. அப்போ எல்லா நபி தோழர்களும் அந்த போர்க்களம் நடப்பதற்கு முன்பாக அனைத்து உணவுப் பொருட்களும் தீர்ந்த நிலைமையிலே அங்கு உணவில்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற சூழ்நிலையிலே ஜாபிர் அலி அவர்களுடைய மனைவி அழைத்து ஜாபிர் அலிட்ட சொல்றாங்க, நீங்க போய் அல்லாஹுடைய தூதரிடத்திலே ஒரு செய்தியை சொல்லுங்க. சில ரொட்டி துண்டுகள் இருக்கின்றது, சில உணவுப் பொருட்கள் இருக்கின்றது, அது அல்லாஹுடைய தூதருக்கும் இன்னும் இரண்டு நபி தோழருக்கும் வரக்கூடிய அளவு இருக்கு. ஆக நீங்கள் அல்லாஹுடைய தூதரை மெதுவா காதுல போய் சொல்லி அழைச்சிட்டு வாங்கன்னு சொல்லி ஜாபிர் அலியை அனுப்புறாங்க. உடனே ஜாபிர் அலி செல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரை பார்த்து இந்த விஷயத்தை சொல்றாங்க. சொல்லிய மாத்திரத்திலே உடனே அல்லாஹ்வுடைய தூதர் எந்திரிச்சு, யா அஹ்லல் கந்தக், கந்தக் வாசிகளே எல்லோரும் வாருங்கள், ஜாபிர் நமக்கு விருந்துக்கு அழைக்கிறார் என்ற செய்தியை சொன்ன மாத்திரத்திலே ஜாபிர் அலி கதறிடுறாங்க. உடனே வீட்டுக்கு விரைகிறார்கள். வையக் வையக், ஐயோ போச்சே ஐயோ போச்சே, வா பிக்க பிக்க, நாசம்தான் நாசம்தான். தன்னுடைய மனைவியாரிடத்திலே போய் சொல்றாங்க, நான் அல்லாஹ்வுடைய தூதருடைய காதுல போய் சொன்னேன், அல்லாஹ்வுடைய தூதருக்கும் இன்னும் இரண்டு நபி தோழருக்கும் மட்டும்தான் உணவு இருக்கின்றது, ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் அனைத்து கந்தக் வாசிகளையும் அழைத்து விட்டார்கள் என்று சொல்லிய மாத்திரத்திலே அவர் மனைவி ஆறுதல் சொல்றாங்க ஜாபிர் அலியை பார்த்து, நீங்க வருத்தப்படாதீங்க, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னா அதுல ஏதாவது ஒரு காரணம் இருக்கும், எது காரணம் இல்லாம அல்லாஹ்வுடைய தூதர் எந்த ஒரு செய்தியும் கூற மாட்டார்கள் என்று ஆணித்தனமாக பதிய வைக்கிறார்கள். உடனே அந்த உணவுப் பொருட்கள் அப்படியே வைக்கப்பட்டுள்ளது. அல்லாஹ்வுடைய தூதர் சமைக்கப்பட்ட உணவுகள் அப்படியே இருக்கு. அல்லாஹ்வுடைய தூதர் வந்து அதிலே சில துவாக்களை ஓதி ஊதுறாங்க. அல்லாஹ் அதுல மாபெரும் பரக்கத்தை செய்கிறான். எந்த அளவுக்குன்னா ஆயிரம் கந்தக்குவாசிகள் அதிலே உணவு அருந்துகிறார்கள். அருந்திய உணவிலிருந்து ஒரு சொட்டு கூட குறையவில்லை, உணவிலே ஒரு அளவு கூட குறையவில்லை என்ற அளவிற்கு அல்லாஹ் அதிலே மறைமுகமான ஒரு பரக்கத்தை செய்துள்ளார். யோசிச்சு பாருங்க, ஜாபிர் அலியுடைய அந்த எண்ணம், அவருடைய தியாகம், நம் உணவளிக்க வேண்டும், மற்றவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற அந்த ஒற்றை எண்ணத்திற்காக அல்லாஹ் இவருக்காக மறைமுகமாக செய்த அருள், அனைத்து நபி தோழர்களும் அந்த உணவு அருந்தி சென்றான் சென்றாங்கிறத வரலாறுல பார்க்கிறோம். ஆக அல்லாஹ்வின் மீது உறுதியாக நம்பிக்கை வைத்தால் அல்லாஹ் புறத்திலிருந்து அவனுடைய பரக்கத் அருளும் என்றென்றும் வந்து கொண்டிருக்கும். அல்லாஹ் ஒரு விஷயத்தை ஆழமாக பதிவு வைக்கின்றான். ஹஸ்புன் அல்லாஹ் வ நிஅமல் வக்கீல். அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்தால் அல்லாஹ் பொறுப்பேற்க போதுமானவன். ஆக இந்த வரலாறிலிருந்து நமக்கு கிடைக்க வேண்டிய படிப்பினை பாடம் என்ன தெரியுமா? நாம் அல்லாஹ்வை உளமாற சார்ந்திருந்தால் அல்லாஹ்வுடைய அருளும் அவனுடைய கருணையும் அவனுடைய பரக்கத்தும் நமக்கு கிடைக்கும் என்பது இந்த வரலாறிலிருந்து நமக்கு பெற வேண்டிய படிப்பினை பாடம் என்பதை உங்களுக்கும் எனக்கும் கூறியவனாக இந்த உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிரதவானாக அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.